அனைவருக்கும் வணக்கம். அஞ்சாம் தேதி அண்ணா திமுக மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட போகுது. ஐயா செங்கோட்டையன் அவர்கள் அழகா வாயை திறக்க போறாங்க. என்னென்னமோ இங்க வந்து புரட்சி வெடிக்க போகுது. புரட்சி தலைவர் இருந்த கட்சி அது, புரட்சி தலைவரால் உருவான கட்சி, புரட்சி தலைவி வந்து அந்த கட்சியை வந்து அப்படியே கொண்டு போய் வளர்த்து வச்சிருக்கிறாங்க. அதை வந்து இன்னைக்கு காப்பாத்துறதுக்காக ஒரு அணிலாம் வந்து ஒன்று சேர போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டமும், அணில்கள்லாம் நாங்க வந்து பாருங்க இப்ப வந்து தேதியெல்லாம் குறிச்சிட்டோம், இன்னுமே அவ்வளவுதாங்க பாருங்க, அண்ணாமலை படத்துல வர மாதிரி அப்படி அப்படி மேல அப்படியே ஏறி வர போறாங்க. அந்த சமயத்துல வந்து எங்க தலைவர் தளபதி விஜய் அவர்கள் வந்து என்ன செய்ய போறாருன்னு பாருங்க, அப்படி வந்து சீட்ல அப்படி உட்கார போறாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டமும், அவங்கள்ட்ட போய் இங்கிருந்து அதாவது இந்த நம்ம ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இருக்காருங்கல்ல, அவங்க ஏற்கனவே வந்து முன்னாள் முதலமைச்சர், நம்ம நமக்கு இதை பார்த்துருக்க உங்களுக்கு எனக்கு எல்லாருக்கும் சேர்த்து அவங்க தான் முன்னாள் முதலமைச்சர். அவங்க அதே போல அம்மையார் சசிகலா அவர்கள் முன்னாள் முதலமைச்சருக்கு அனைத்துமா இருந்த, அதான் அம்மையார் ஜெயலலிதாவுக்கு அனைத்துமா இருந்த அம்மையார் சசிகலா அவர்கள், இவர்கள்லாம் ஒன்று சேர்ந்து அதே போல அம்மாவை அவங்க சொல்ற அந்த ஜெயலலிதா அம்மாவை கொடியில போட்டுட்டு இருக்க அமமுக, அது என்ன அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், அந்த கட்சி எல்லாம் ஒன்று சேர்ந்து பெரிய ஒரு புரட்சியை வந்து வெடிக்க வைக்க போறாங்க அப்படின்னு சொல்லி வந்து நம்ம மக்கள்லாம் இப்படியே பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு வந்து அஞ்சாம் தேதி செப்டம்பர் அஞ்சுங்கிறது இந்த நாட்டுக்காக தன் சொத்தை மட்டும் இல்ல, சொத்தை மட்டும் கொடுத்தது இல்லாம தன் சுகத்தையும் வந்து அடகு வச்சு சுகத்தையும் இழந்து கடைசி காலத்துல செக்கிழுத்த செம்மல் எவ்வளவு ஒரு அந்த சிறை கொட்டடிகையில இருந்து எவ்வளவு ஒரு கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு இருந்தாரோ அந்த செக்கிழுத்த செம்மல் வள்ளியப்பன் உலகநாதன் சிதம்பரம் பிள்ளை அவரு, புரியலையா, வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களோட பிறந்த நாள் இன்னைக்கு. ஆனா அவரோட பிறந்த நாள்ல சேர்ற கூட்டத்தோட அதிகமான கூட்டங்கள் எங்க இருந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, இந்த அக்கப்போர் வந்து பேசிட்டு இருந்தாங்கல்ல, தமிழ்நாட்டை நாங்க தான் காப்பாத்த போறோம், தமிழ்நாட்டை நாங்க தான் காப்பாத்த போறோம்னு, இந்த இடத்துலதான் அந்த கூட்டங்கள்லாம் இருந்துச்சு. பல வாடகை வாயர்கள் மேற்கொண்டு பாத்தீங்கன்னா இந்த கூட்டங்கள் இதுதான் வந்து அவங்க வந்து ஒரு பேச்சா பேசிட்டு இருக்கிறாங்க பல ஊடகங்கள்ல. என்னங்க செய்யறீங்க, அதிமுக எல்லாம் ஒன்று சேர்ந்துருமா, இவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்துருவாங்களா, சேர்ந்து என்ன செய்ய போறாங்க, இன்னொரு டாஸ்மாக் கடையை வந்து பச்சை கலரா இருக்கிறத மஞ்சள் கலரா மாத்தி செய்வாங்க, அதானே செய்ய போறாங்க. இல்ல மிடாஸ்ன்னு இருக்கா, அதை வந்து மிடாஸ் எடுத்துட்டு அந்த கால்ஸ் நிறுவனத்துல உள்ளதை அதிகமா கொண்டாந்து சேர்த்துக்க போறாங்க, இதென்ன செய்ய போறாங்க. வேற ஏதாவது மக்களுக்கு இது வரைக்கும் நல்லது நடந்திருக்குதா? இந்த திராவிட கட்சிகள் அதிமுக இருந்தாலும் சரி திமுக இருந்தாலும் சரி, இவங்க எல்லாம் சேர்ந்து ஏதாவது நல்லது செய்திருக்கிறார்களா மக்களுக்குன்னு? இந்த மக்கள் ஒரு விழிப்புற்ற நிலையில அரசியல்னா என்ன, அரசுனா என்ன, நம்ம எதுக்கு வாக்கு செலுத்தணும், நம்மளாம் யார், இந்த நாட்டின் மன்னர்கள் நம்ம அப்படின்ற அளவுக்கு வந்து அவங்க சிந்திக்க வச்சிருக்கிறாங்களா? ஏன் சிந்திக்க வைக்கல அப்படின்னு நம்ம வந்து எடுத்து பார்த்தா இவங்களுக்கே தெரியாது. நம்ம தான் இங்க வந்து நம்ம தமிழர்கள், இது தமிழர் பூமி, இது தமிழ்நாடு, இது யாரு வேணாலும் வரலாம், ஆனா நம்ம தான் ஆளணும், அதெல்லாம் தெரியாது. தெரியாதனாலதான் இவங்க என்ன செய்யறாங்க, முன்னாள் முதலமைச்சருங்க அவரு போய் விஜய்கிட்ட போய் சேர்ந்துடுறாரு, சேர போறாரு அப்படிலாம் கூட வந்து செய்திகள் வருது அப்படின்னா, புரியல. அப்ப இங்க என்ன நடக்குது? இந்த இடத்துல வந்து மக்களுக்காக எவன்லாம் உழைக்கிறானோ, மக்களுக்காக யாரெல்லாம் வந்து வழக்கு வாங்கி இருக்கிறானோ அவன்லாம் வந்து வீதியில நின்று கத்தணுமா? இங்க மக்கள் பிரச்சனையே எதையுமே பேசாம இந்த ஒரு அஞ்சு நாலு விறக்கடையில ஒரு அஞ்சு விறக்கடை அப்படியே சட்டையை வந்து வெள்ளை சட்டையை மடிச்சு விட்டுக்கிட்டு இங்க வரவங்கள்ட்ட ஏன் இதை நான் சொல்கிறேன் என்றால் ஏன் சொல்ற அப்படின்னு கேட்டோம்னா அதுக்கு பதில் இல்லை. அப்ப எவ்வளவு ஒரு எவ்வளவு ஒரு இழிநிலையா நம்ம மக்களை வச்சிருக்கிறாங்க, எவ்வளவு ஒரு இழிநிலையில நம்மளை வந்து நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் மாத்துறதுக்கு தாங்க, இதெல்லாம் மாத்துறதுக்காக தான் அண்ணன் சீமான் அவர்கள் இவ்வளவு ஒரு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இவர்களோட இந்த நாடகம் இருக்கு பாருங்க, இந்த நாடக அரசியல், திமுக இல்லாட்டி அண்ணா திமுக இல்ல இவங்க எல்லாம் ஒன்னா திமுக, இவங்க எல்லாம் சேர்ந்துதான் வந்து இந்த நாட்டை ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நம்ம மக்கள் அழித்து ஒழிக்கப்பட்ட போது இப்படிதான் நாடகம் போட்டாங்க. அன்னைக்கு இதே நாடகம் தான். ஆனா என்ன, அந்த அம்மையார் இருந்த கடைசி நேரத்துல அவங்க வந்து கொஞ்சம் இந்த மக்களுக்கு வேற என்ன வழி இருக்கு அப்படின்னு சொன்னதுக்காக அந்த மக்களுக்கு அம்மா நின்னனால நம்ம வந்து அந்த அம்மாவுக்கு அந்த சமயத்துல மட்டும் நம்ம நின்னோம். ஏன்னா நம்ம வந்து எதிரியை வந்து வீழ்த்துறதுக்கு நம்மள்ட்ட எங்கள்கிட்ட நாம் தமிழர் கட்சிக்கிட்ட அந்த அளவு வலிமை இல்லை, அதனால மட்டும்தான் நின்னோம். ஆனா இவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, இன்னைக்கு சொல்றாங்கல்ல, இதுல எத்தனை பேர் வந்து மக்கள் பிரச்சனைக்காக மக்களுக்காக வழக்கு வாங்கணும்? யாரு? அண்ணன் சீமானை தவிர டிடிவி தினகரனுக்கு மக்கள் பிரச்சனைக்காக போராடி சிறை சென்றதால அந்த ஒரு வரலாறு உண்டா? இப்போ வந்து நான் அடுத்தது எனக்கு தான் நாற்காலி வேணும், அந்த நாற்காலியில தான் நான் போய் உட்காருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க நம்ம தம்பி, நம்ம அண்ணன், நம்ம சகோதரன், நம்ம சொந்தக்காரன் விஜய்க்கு அது போல ஏதாவது வரலாறு உண்டா? இல்ல. அம்மையார் சசிகலாவுக்கு மக்களுக்காக போராடி சிறை சென்ற வரலாறு உண்டா? ஐயா ஓபிஎஸ் இந்த பன்னீர்செல்வத்துக்கோ அவங்க மகனுக்கோ அது போல ஏதாவது வரலாறு உண்டா? இல்ல டிடிவி தினகரனுக்கு அது போல வந்து மக்களுக்காக போராடி மக்களுக்காக பேசி, ஏன் பேசணுங்கிறதுனாச்சும் தெரியுமா? அது போல ஏதாவது வரலாறு உண்டா? இல்ல இந்த இப்ப எல்லாம் நிக்கிறாங்கல்ல, இதுல யாராவது ஒருத்தவங்க விஜய் கூட வந்து விஜயோட ஆட்கள்னாச்சும் அங்க போனாங்க, அதை விட்டுருவோம். இப்ப வந்து பேசி இந்த அண்ணா திமுகவுல நாங்க தாங்க திமுக எப்படியா நம்ம வீழ்த்தணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க இவங்க தானங்க வந்து ஏற்கனவே சென்னையில தூய்மை பணியாளர்களை கொண்டாந்து இங்க அவங்கள வெளியில அனுப்புறதுக்கு உண்டான அந்த தனியார்கிட்ட கொண்டு போய் அந்த மாநகராட்சியை அடகு வச்சது இவங்க தானே, அந்த மாற்றத்தை கொண்டாந்தது இவங்க தானே. அண்ணா திமுக கொண்டாந்துச்சு, திமுக அதை வந்து நடைமுறைப்படுத்துது. இப்ப அதுக்காக இவங்க போய் ஏதாவது பேசியிருக்கிறாங்களா? மக்களை போய் சந்திச்சிருக்கிறாங்களா? இல்ல அந்த இடத்துல இல்லைங்க நாங்க வந்து அப்போ அப்படி செஞ்சுட்டோங்க, இன்னைக்கு வந்து அது இதோட விளைவுகள் வந்து மிக ஒரு கேவலமா போயிட்டு இருக்குது, ரொம்ப கொடுமையை அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க நம்ம மக்கள், அதனால வந்து மக்களுக்காக ஏழை எளியவர்களுக்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி அண்ணா திமுக. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பாத்தீங்களா எப்படிலாம் அந்த மக்களுக்காக செய்தாரு, அதே போல நாங்களும் செய்வோம், நாங்களாம் அவரோட தொண்டர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்களோட போய் நின்னாங்களா? இல்ல மக்களுக்காக வந்து நாங்க வந்து ஆட்சிக்கு வந்துட்டோம்னா வரமாட்டீங்க, வந்துட்டோம்னா நாங்க வந்து இதெல்லாம் செய்வோம், நாங்க வந்து அந்த தனியார்ட்ட கொடுத்ததை வந்து திரும்ப பெற்றுக்குவோம், எல்லாரையும் அரசு பணிகளையே சேர்த்துக்குவோம் அப்படின்னு சொல்றதுக்கு திராணி இருக்குதா?
இல்ல. அப்ப என்ன சொல்றாங்க, திமுக வேண்டாங்க. இப்ப நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர்கள் மேற்கொண்டு அங்க நிற்கும் போது அதான். இப்ப இதுல வந்து இவங்கள்ட்ட எந்த வகையிலும் உண்மை இல்லை சார். உண்மை இல்லாம மக்களை வந்து மிக பைத்தியக்காரனா நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் இன்னைக்கு வந்து உட்காந்துக்கிட்டே என்னமோ மனம் திறக்க போறாருன்றாங்க. என்னடா மனம் திறக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா இதான், இன்னும் பத்து நாள் டைம் தரேன், அந்த பத்து நாளுக்குள்ள இவங்கெல்லாம் சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு என்ன செய்ய போறீங்க? ஏங்க நான் வந்து இப்படி கேட்குறேங்க, எல்லாம் ஒண்ணு செஞ்சுடுறீங்க, ஒண்ணு சேர்க்காம தனித்தனியா நிக்க வச்சு அவர் வந்து அனுப்பி விட்டுறாருன்னு வச்சுக்கோங்க. இப்ப வந்து அனுப்பி விட்டாரு, அண்ணா திமுக சேர்க்க மாட்டேங்கிறாரு. இப்பயே இவ்வளவு குடைச்சல் கொடுக்குறீங்க. ஒருவேளை எல்லாரையும் ஒன்று சேர்த்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க பிரச்சனை தான் பார்க்க முடியுமா தவிர மாத்தி மாத்தி மக்கள் பிரச்சனை ஏதாவது பார்க்க முடியுமா? அப்ப திமுகவும் இங்க சரியில்லைங்க, அண்ணா திமுகவும் சரியில்லை. விஜய் வந்து என்னன்னா அதெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் கரப்ஷன், இது வரும்போதே வந்து ஒரு வந்து என்ன சொல்றது, வரும்போதே அப்படிதான் இருக்கு, எந்தவித தெளிவுகளும் இல்லை. அப்ப என்ன செய்ய வேண்டியதா இருக்கு? இந்த மக்களை பற்றி, இங்க வந்து இங்க இருக்கிற மரங்களை பற்றி, இந்த மக்களுக்காக மண் அரசியல் மக்கள் அரசியல் எவன் ஒருத்தன் எடுக்கிறானோ அவனை நம்ம வந்து எடுத்துக்க வேண்டியதா இருக்குது. அவனை நம்ம தாங்கி பிடிக்க வேண்டியதா இருக்குது. அவரை வந்து அண்ணன் சீமான் அவர்களை எப்படியோ முடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவன் வந்து பல திட்டங்கள் போடுறானே. இப்ப சவுக்கு சங்கர் மேற்கொண்டு வந்து என்ன பேசுறாரு, இன்னைக்கு கூட ஒரு வீடியோல பாக்குறேன், அவர் சொல்றாரு, இங்க பாருங்க பாம்பு கடிச்சா அது வந்து எந்த பாம்பு வந்து கடிச்சிச்சான் அப்படின்னு ஒரு நக்கல் பேச்சு. ஒன்னா பக்கத்துல வந்து அந்த ஒரு லேடி உட்காந்துருக்காங்க, அந்தாண்ட வந்து அந்த பையன் வந்து கேட்கறான். அவன்கிட்ட ஒரு பாம்பு வந்து கடிச்சிச்சான், மூணு நாள் கழிச்சுதான் வந்து அந்த பாம்போட இந்த பாம்பு தான் கடிச்சிச்சுன்னு தெரிஞ்சிச்சான், உடனே வந்து அந்த அதிர்ச்சியில வந்து அந்த பையன் செத்து போயிட்டான் அப்படின்னு சொல்லி சீமான் சொன்னாராம். அதுக்காக வந்து அது ஆனா அப்படி கிடையாது, அதை வந்து முழுமையா நீங்க பாருங்க, ஏன்னா அந்த வீடியோவே இருக்கு. அந்த இது வந்து இவர் வந்து நக்கல் பண்றாராம். அந்த பாம்பு தான் வந்து கடிச்சிச்சா, ஆனா உனக்கு எவ்வளவு பெரியது, உங்ககிட்ட எல்லாம் ஒரே பாம்பு தானே. ஒரு பாம்பு வந்துச்சு இந்த இடத்துல இருந்ததுன்னா புத்துல இருந்து அந்த பாம்பு தான் வரும், திருப்பி வேற பாம்புலாம் வராது. இல்ல இல்ல நீ போய் கண்டுபிடிச்சு பாரு. ஒரு பயப்படாத, அது பயந்துன்னா அது வந்து மரணம் வந்து உண்டாகும். இந்த பயம் தாண்டா அனைத்துக்கும் வந்து காரணமே. நமக்கு வந்து மரணம் வந்துருமோ, நம்மளை வந்து மிரட்டுறாங்களோ, நமக்கு வந்து சாவு வந்துருமோ அப்படின்னு நினைக்கிறனால தாண்டா நீங்க இவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்குது அப்படின்னு மண்ணா இருக்கவனையும் மாவீரனா மாத்திக்கிட்டு இருக்கிறவன் அண்ணன் செய்யுமா ஒன்ன மாதிரி கிடையாது. காசு கொடுத்தா அந்த இடத்துல ஒரு பேச்சு, அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஒரு பேச்சு. அடிச்சான்ல, கரைச்சு வந்து மலத்தை கரைச்சு வந்து வீட்டுல ஊத்துனான்ல, அதுக்கப்புறம் நான் திருந்த மாட்டேன், நான் வந்து இப்படிதான் இருப்பேன்னா என்ன ஜென்மம் சாமி நீங்கெல்லாம்? பக்கத்துல அந்த பொண்ணை உட்கார வச்சுட்டு கேக்குறீங்க எந்த பாம்பு வந்துச்சுன்னு, அவங்க வந்து சிரிக்கிறாங்க. அப்ப நம்ம வந்து பர்சனலா வந்து அட்டாக் பண்ண வேண்டாம்னு நினைக்கிறோம். ஆனா நீங்க என்ன செய்றீங்க, ஏதாவது ஒரு விஜயலட்சுமி மாதிரி யாராவது ஒருத்தவங்க கொண்டாந்துடுறீங்க, அந்த மாதிரி ஒரு கேரக்டர் கொண்டாந்து சீமானை வந்து அப்படியே வந்து முடக்கிறீங்களா? சீமானை முடக்குனா நீங்க வந்து மடக்கி வச்சுட்டு போறதுன்னா அவர் என்ன கொடையாங்க அவரு?
தமிழினத்தின் படை. இது போல ஒரு மிகப்பெரிய ஒரு படையை உருவாக்குன படை தலைவன் இது வரைக்கும் யாரும் கிடையாதுங்க அரசியல் வரலாற்றுல. இல்லை நீங்க யாரு நீங்க வந்து எடுத்து சொன்னீங்கனாலும் அண்ணன் சீமான் மாதிரி தமிழ் இனத்துக்கு தமிழ் அரசியலுக்கு இவ்வளவு பெரிய ஒரு படையை வந்து கட்டினது இல்லை. இதுதான் உண்மை. ஏன்னா தமிழ் தேசியத்தை வந்து பேசும்போதே அவங்க வந்து அடுத்தது இன்னொரு தேசியம்னு கொண்டு வந்துருவாங்க. இங்க சமரசம், அந்த சமரசம்னா அது அது அதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற ஒரே ஒரு மனுஷன் அண்ணன் சீமானும் naam tamilar கட்சியும் இந்த பிள்ளைகள் தான். பாருங்க, பால் குடி மறக்காத பிள்ளைகள், பட்டு பட்டு பட்டுன்னு பேசுவான். அவன் பேசுறான்னா அவன்கிட்ட கருத்தியல் இருக்குன்னு அர்த்தம். எதுக்கும் பயப்பட மாட்டான். இது போல ஒரு பிள்ளைகளை, இது போல ஒரு தலைமுறையை உண்டாக்குறதுக்கு, உண்டாக்குனதுக்காகவே வந்து அண்ணன் சீமானுக்கு ஒரு வணக்கத்தை போட்டு அவர் பின்னாடி நம்மளாம் நிக்கணும். சீமானும் naam tamilar கட்சிகள் என்ன செய்திருக்கிறாங்கன்னா இதை போல சிந்திக்க வச்சிருக்கிறாங்க. ஒரு காந்தி கண்ணாடின்னு ஒரு படம், அதுல வந்து தம்பி பாலா நடிச்சிருக்காங்க. அந்த படம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இப்ப கூட ரிவ்யூ வந்துகிட்டு இருக்குது. அவருக்கு வந்து எல்லாரும் பாராட்டுறாங்க, வாழ்த்துறாங்க. ஆனா அவரை விடவும் மிகப்பெரிய ஒரு ஒரு ஒப்பிட முடியாத அளவுக்கு தியாகத்தை செய்தவர் வந்து வ உ சிதம்பரனார். அவரோட பிறந்தநாள் இன்னைக்கு. அவர் பிறந்தநாள் கூட்டங்களை போய் பாருங்க, எந்த இடத்துல எவ்வளவு கூட்டம் இருக்குன்னு. நான் கூட இன்னைக்கு ஒரு கூட்டத்துக்கு என்ன கூப்பிட்டு இருந்தாங்க, போயிருந்தேன் பேரை போட்டு. அந்த இடத்துல நான் சொல்லிட்டு வந்தேன். இதே வந்து ஒரு இன்ப நிதிக்கு வந்து வந்தா எவ்வளவு ஒரு கூட்டம் இருக்கும், ஆனா இங்க வந்து இவருக்கு இவ்வளவுதான் கூட்டம் இருக்குன்னா, அப்போ வந்து இந்த மக்களை வந்து ஒரு கேளிக்கையிலையும் ஒரு பொழுதுபோக்குலையும் கொண்டு போயிட்டான். எங்க யாரை கொண்டு போய் சேர்க்கணுமோ அங்க சேர்க்காம விட்டுட்டான். இந்த நாட்டுல சுதந்திரத்துக்காக போராடின ஆட்கள்லாம் இந்த நிலைமையில தான் இருக்கிறாங்க. சுதந்திரம் வேண்டாம்னு சொன்னாங்க பாருங்க, அந்த தலைவர்கள்லாம் ரொம்ப சுதந்திரமா எல்லா இடத்துலயும் இருக்கிறாங்க. இதெல்லாம் சொல்லி கொடுத்தது யாரு? இதெல்லாம் சிந்திக்க வச்சது யாரு? அண்ணன் சீமான் தான். அப்ப அந்த சீமானை வந்து நம்ம தூக்கி பிடிக்கணுமா வேண்டாமாங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணணும். ஏன்னா தூக்கி போடணும் அப்படின்றதுக்காக பல பேர் இருக்காங்க. வாயை வாடகை விட்டு சவுக்கு சங்கர் இது போல வந்து பல பேர். அது இங்க வந்து அந்த சீசனுக்கு சீசன் வந்து ஒரு டெங்கு காய்ச்சல், அடுத்து வந்து ஒரு மலேரியா காய்ச்சல் அப்படிலாம் வரும் பாருங்க. அதே போல இங்கேயும் பல கொசுகளால பல காய்ச்சல் வரும். அது என்ன செய்ய, இங்க இருந்து போய் அங்க நின்னுக்கும். இப்ப அண்ணன் ஜெகதீச பாண்டியன்லாம் எடுத்துக்கங்க, நேரா போய் நின்னுவாரு, நின்னுட்டு ஏ சீமானுக்கு என்ன தெரியுமா, என்ன தெரியும் அப்படிம்பாரு. அதெல்லாம் வந்து நமக்கெல்லாம் அதெல்லாம் பார்க்கும்போது என்னடா இது இப்படி பேசுறாங்களே அப்படின்னு நமக்கு தோணும். ஆனா சிரிச்சு கடந்து போற நிலைமைக்கு எங்களை வந்து கொண்டாந்துட்டாரு. அந்த ஒரு பக்குவ நிலைக்கு எங்களை வந்து கொண்டாந்துட்டாரு அண்ணன் சீமான். ஏன்னா இவங்களுக்கெல்லாம் வந்து பதில் சொல்லிட்டு இருக்கிறதுக்காப்பா நம்மளா இருக்கிறோம் அப்படின்னு. ஆனா ஒன்னே ஒண்ணு சொல்ல மறந்துட்டேங்க, நம்ம டிடிவி தினகரன் ஐயா இருக்காரு பாருங்க, அவரு வைகோவை பிடிச்ச வாரு வாரு வாருன்னு வாரி விட்டாருங்க, கலாச்சி எடுத்து விட்டாரு. என்னடான்னா இங்க வந்து இப்போ இவங்க வந்து இந்த ஒருங்கிணைக்கிறதுக்காக ஒரு கூட்டம் போடுறாங்களேங்க, அந்த கூட்டம் போடுறதுக்கு அந்த சமயங்கள்ல வந்து ஏங்க நீங்க வந்து அந்த bjp ல இருந்து வெளியில வர்றீங்க அப்படின்னு சொல்லி வந்து ஐயா டிடிவி தினகரன் அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல கேட்டாங்க. எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. உடனே அவர் என்ன வார்த்தை தெரியுமா சொன்னாரு, ஏங்க நாங்க யாரை எதிர்த்து நாங்க வந்து கட்சி ஆரம்பிச்சோமோ அந்த கட்சி அந்த அந்த நோக்கத்தெல்லாம் விட்டுட்டு அந்த கொள்கையை விட்டுட்டு அந்த எண்ணத்தையும் விட்டுட்டு நாங்க போய் அவங்களே போய் தோல்ல வச்சு தூக்கிட்டு நின்றுட்டு இருக்க முடியுமா? அப்பெல்லாம் நாங்களாம் நிக்க முடியாதுங்க அப்படின்னாரு பாருங்க. எனக்கு அப்படியே பகீர்னு சிரிப்பு. ஏன்னா ஐயா வைகோ இதுக்காக கட்சி ஆரம்பிச்சாரு. ஆனா இன்னைக்கு என்ன நிலைமை, அவங்களை தூக்கி வச்சு நின்றுட்டு இருக்காருங்கிறத போட்டு உடஞ்சு விட்டாரு மனுஷன். அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுமா தோணுது? அண்ணன் சீமான் தான் இது வரைக்கும் சமரசம் இல்லாம நினைக்கிறான். சமரசம்ங்கிறதுக்கு வேலை இல்லாம நின்றுட்டு இருக்கிறாரு. இப்போ நம்ம இவரு நம்ம நம்மளோட அண்ணன் சிறுத்தையெல்லாம் நீங்க எடுத்து பாருங்க, நம்ம அண்ணன் திருமாவளவன் அவரெல்லாம் பாருங்க, அந்த இடத்துல முட்டு கொடுக்காமையே சொல்லுவாரு. ஒரு பட்டியலினத்துல உள்ள அந்த ஒரு அலுவலரை திமுகவை சேர்ந்தவங்க தான் வந்து கால உழுவ சொன்னாங்க. திமுகவோட அந்த பொறுப்பாளரோட அவங்களோட கணவர் வந்து பேசுறாரு. அதுக்காக தான் வந்து அந்த மனைவி, அதான் அந்த பொறுப்பாளர் திமுக பொறுப்பாளரோட காலில் வந்து விழுந்தாரு. இது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஆனா இவர் பேட்டி கொடுக்கும்போது சொன்னாரு பாருங்க, யாரு அண்ணன் திருமாவளவன் அவர்கள், வெளியில இருந்து யாரோ ஒருத்தவங்க வந்துட்டாங்க, முனியப்பனை வந்து காலில் விழ சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி அதை வந்து இந்த அரசுக்கு கெட்ட பேர் ஏற்படுற அளவுக்கு வந்து பேசுறாங்களாம். அது வந்து அப்படிலாம் நடந்துக்கிறாங்களாம். அதனால வந்து அவங்க மேல வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி இப்படி ஒரு முட்டு, இப்படி ஒரு முட்டு, அதாவது ஈயம் பூசின மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும். நான் இப்படி திரும்பும் போது நீ இப்படி திரும்பணும், நான் இப்படி தடவும் போது நீ இப்படி தடவணும் பாருல கவுண்டமணி. அது போல வந்து தடவுற நிலைமையெல்லாம் எங்களுக்கெல்லாம் கிடையாது. naam tamilar கட்சி பிள்ளைகள் கிடையாது. naam tamilar கட்சிக்கு அண்ணன் சீமானுக்கு உண்மையா இருக்க எங்களை மாதிரி தம்பிகளுக்கெல்லாம் கிடையாது. அதனாலதான் நான் ஒரு ஊடகவியலாளராக இருந்தாலும் கூட மிக தெளிவா எல்லாருக்கும் தெரியும், நான் சீமானின் தம்பி, naam tamilar கட்சி பிள்ளைகள்லாம் இப்படிதான் இருப்பான் அப்படிங்கிறது வெளியில எல்லாருக்குமே தெரியும். எங்களுக்கான நாட்கள் மிக பெருசா வந்து நாங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றதுக்கு உண்டான நாட்களை வந்து மக்கள் வந்து எண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படா இந்த அட்டூழியங்கள்ல இருந்து நம்ம வந்து தப்பிப்போம், இந்த தம்பிகள்கிட்ட நாங்க எப்படா போவோம்னு அதை சிதைக்கிறதுக்காக தான் இங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து டிடிவி தினகரன், அடுத்து வந்து இங்க நம்ம மக்கள் நீதி மய்யம், அதனா மக்கள் நீதி மய்யம் கமலஹாசன், அடுத்தது அடுத்து வந்து இப்போ வந்து இவர், இது போல பல பேரை கொண்டாடுவாங்க. ஆனா அன்றிலிருந்து இன்று வரை என்றும் வந்து தமிழினத்துக்காகவும் தமிழர்களுக்காகவும் தமிழ் தேசிய தலைவரை வந்து நெஞ்சில் நிறுத்தி விதையாக்கி இங்க வந்து விருட்சமா வந்து naam tamilar கட்சின்னு வளர்த்து நிக்கிறாங்க பாருங்க. அண்ணன் சீமானும் சீமானின் தம்பிகளும் உறுதியா வெல்வோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியில நம்ம தான் உட்கார போறோம். நன்றி, வணக்கம்.